அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 123 126 வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். உளவினில் அறிந்தால் ஒழிய மற்றளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் வரிகள். இப்போ முதல் இரண்டு வரிகள். உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் அளவிட முடியாது. அந்த உளவுனால் தான் அளவிட முடியும். உளவு அப்படின்னா நுண்ணறிவு. உங்களுக்கே தெரியும், காவல்துறையில் நுண்ணறிவு பிரிவுன்னே ஒன்று வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் அந்த சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வச்சுருக்குறாங்க. ஏன் இதெல்லாம் வச்சுருக்குறாங்க? அதாவது அந்த நம்ம ஒரு விஷயத்தை வந்து ரகசியமான விஷயங்களை நாம் ரகசியமான முறையில் தான் தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா இது வந்து தேவைப்படுது. அந்த பக்கம் ஒரு நம்மளுக்கு அதாவது ஒரு எதிரியாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளுடைய தன்மைகளை நாம் அறிஞ்சுக்கிறணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு உளவு, ஒரு நுண் அறிவு தேவைப்படுது. அது இல்லாமல் நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியாது. இந்த உலகியலுக்கே இது தேவைப்படும் போது இந்த அருளியலுக்கும் இது தேவைப்படுதுன்னு சொல்கிறாரு. ஏன் தேவைப்படுதுன்னு சொல்கிறாருன்னா, நம்ம சாதாரண அறிவுனால் இதை அறிஞ்சுக்கிற முடியாது. இதுக்குன்னு சொல்லிட்டு அந்த நுண்ணிய அறிவு தேவைப்படுது. அதுதான் சொல்கிறாரு, உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானுமே அந்த உளவு வந்து அந்த திருவருட்பாலே பதிவு செய்கிறார். இந்த உளவு வந்து வேணும், அதனால தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற முடியும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் தான் அந்த உளவையும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. வள்ளல் பெருமானே இந்த உளவை நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார்.
நம்ம போன பதிவுலேயே பார்த்தோம், நெற்றிக்கண்ணை வந்து குருவின் மூலமாக நம்ம திறந்துக்கிட்டோம்னா எல்லா விஷயங்களும் பட்ட பகல் போல் தெரியும் அப்படின்னு சொல்லி உளவு ஒன்று சொல்கிறாரு. இன்னொரு உளவு அதே இதில் வந்து என்ன, அது அந்த வரிகளுக்கு கீழே என்ன சொல்கிறாரு, இந்த புருவ மத்தியில் ஒரு பூட்டும் ஒரு கதவும் ஒரு பூட்டும் இருக்குது. அதை வந்து திறந்துக்கிறணும். அதை வந்து எதனால் திறக்க முடியும் அப்படின்னா அருள்னால தான் திறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அருள் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம தயவை வளர்த்துக்கிட்டோம்னா அதனால நம்ம அந்த அருளை பெற்றுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அருளை பெற்றுக்கிட்டோம்னா எல்லா விஷயங்களும் பட்டப்பகல் போல் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதிலிருந்து நம்ம இதெல்லாம் வந்து இதுதான் உளவு. அப்போ அவர் பாருங்கள் என்ன மாதிரிலாம் உளவுன்னு சொல்லி அந்த கடவுள் தான் இதெல்லாம் சொன்னாருன்னு வேறு சொல்கிறார், தெளிவாக பதிவு பண்ணுறாரு. அப்போ நம்மளும் இந்த உளவை தெரிஞ்சுக்கிறணும். இதை நம்ம தெரியாமல் இருந்தோம் அப்படின்னோம்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்மளால் உணர முடியாது, அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியாது அப்படின்றதான் எங்கள் கருத்து. இப்போ அவருக்கே வந்து இந்த உளவு பற்றி கடவுள் வந்து அந்த உளவை பற்றி அவர் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கடவுள் அருட்பெரும் ஜோதியை வந்து எதனாலையும் அளவிட முடியாதுன்றதுக்கு மகாதேவ மாலையில் ஒரு 3 பாட்டு இருக்குது. அந்த 3 பாட்டையும் படிக்கும்போது நம்மளுக்கு தெளிவாக தெரியும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை எதனாலையும் அளவிட முடியாது அப்படின்றது தெரியும். முதல்ல அந்த உளவுக்காக அவர் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவெனக்கே உரைத்தானை, உணரார் பாட்டை கொல்லானை, என் பாட்டை குறிக்கொண்டானை, கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தல்லானை, கொலைபுலையை தள்ளாதாரை தழுவானை, யான் புரிந்த தவறு நோக்கி எல்லானை, இடர் தவிர்த்து இங்கு எனக்கு என்னை ஆண்ட எம் ஆணை கண்டு களித்திருக்கின்றேனே. தெளிவாக சொல்கிறார் பாருங்க. உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண உளவு எனக்கே உரைத்தானை. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். இந்த கதவை திறந்து உள்ளே போகிறதுக்கு உளவு கடவுள் தான் சொன்னாராம். அந்த உளவு சொன்னாராம், அந்த ரகசியத்தை அந்த நுண்ணறிவை கடவுள் கொடுத்தாரு அப்படின்றாரு. அதைத்தான் அவர் தான் கருணையே வடிவான வள்ளல் பெருமான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொன்ன அந்த உளவை தான் நம்மளுக்கு அருட்பாளர் நம்மளுக்கு எப்படி பதிவு பண்ணிட்டார், ஒரு ஆசாரியர் மூலமாக இதை திறந்துக்கங்க, இதை திறந்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயமும் பட்டப்பகல் போல் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே அந்த வரிகளுக்கு கீழே என்ன சொல்கிறாரு, ஒரு பூட்டும் கதவும் இருக்குது, ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்குது. அதை கடவுளோட அருளால் பெற முடியும். அந்த அருளுக்கு வந்து என்ன வேணும், தயவை வளர்த்துக்கிட்டிங்கன்னா இது பூட்டு திறந்து உள்ள எல்லா விஷயத்தையும் பட்டப்பகல் போல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறார். ஓகே, இப்போ அந்த அருட்பெரும் ஜோதியை நம்ம எதுனாலையும் அளவிட முடியாதுன்றதுக்கு மகாதேவ மலையில் ஒரு 3 பாட்டு இருக்குது. அந்த பாட்டை படிக்கிறேன். பேராய அண்டங்கள் பலவும் பிண்ட பேதங்கள் பற்பலவும் பிண்டாண்டத்தின் வாராய பல பொருளும் கடலும் மண்ணும் மலையுளவும் கடலுளவும் மணலும் வானும் ஊராத வான் மீனும் அணுவும் மற்றை உள்ளனவும் அளந்திடலாம். ஓஹோ உன்னை யாராலும் அளப்பரிது என்று அனந்த வேதம் அரைந்து இழைக்க அதிதூரமாகும் தேவே அப்படின்னு ஒரு பாட்டு. இன்னொரு ரெண்டாவது பாட்டு என்னன்னா, வான் காணா மறை காணா மலரோன் காணான் மால் காணான் உருத்திரனும் மதித்து காணான் நான் காணா இடத்ததனை காண்பேம் என்று நல்லோர்கள் நவில்கின்ற நலமே. வேட்கை மான் காணா உளக்கமல மலர்த்தா நின்ற வான்சுடரே ஆனந்தமயமே ஈன்ற ஆண்காணா இளங்கன்றாய் அலமந்தேங்கும் அன்பர் தம்மை கலந்து கொள்ளும் அமலத்தேவே அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பாட்டில் உருத்திரர் நாரணர் பிரம்மர் விண்ணோர் வேந்தர் உருகரணர் காந்தருவர் இயக்கர் பூதர் மருத்துவர் யோகியர் சித்தர் முனிவர் மற்றை வானவர்கள் முதலோர் தம் மனத்தால் தேடி கருத்து அழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ மற்றவையும் காணேம் என்று வருத்தமுற்று ஆங்கு அவரோடு புலம்ப நின்று வஞ்சவெளியே இன்பமயமாகும் தேவே. அதாவது இங்கே என்ன சொல்கிறாரு, உருத்திரர் நாரணர் நாராயணர் விண்ணோர் வேந்தர் காந்தர்வர் யோகியர் சித்தர் பலரும் பலவிதமாக முயற்சி செஞ்சும் கடவுளை வந்து அறிய முடியலை, அவரை வந்து அளவிட முடியலை. அப்புறம் வேதங்கள்கிட்ட போய் கேட்டோம், அதுவும் ஒன்றும் அவருக்கு தெளிவான பதிலை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி இங்கே பதிவிடுறாரு. ஸோ இந்த விளக்கங்கள்னால் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அறிகிறதுக்கு நாம் நம்மளுடைய நுண்ணறிவை பயன்படுத்தணும். அந்த நுண்ணறிவின் மூலமாக தான் நம்ம அருட்பெரும் ஜோதியை தெரிந்து கொள்ள முடியும். அந்த அறிவையும் நம்ம எப்படி கிடைக்கும், வள்ளல் பெருமான்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். வள்ளல் பெருமான் ஏற்கனவே திருவருட்பால சொல்லிட்டார், எப்படி நம்ம இந்த நெற்றிக்கண்ணை திறக்கணும், அதை திறந்தால் என்ன அருட்பெரும் ஜோதியை பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் உளவு நம்மளுக்கு சொல்லிட்டார். தயவை வளர்த்துக்கிட்டாலும் கிடச்சிரும் தயவே மயமானால் நம்மளுக்கு எல்லா விஷயமும் பட்டப்பகல் போல் தெரியும், எல்லா அனுபவங்களும் கைகூடும் என்பதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இப்போ மீதி உள்ள ரெண்டு வரிகளுக்கு போவோம். என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெரும் ஜோதி. போன ரெண்டு வரிகளில் பார்த்தோம், இந்த உளவுனால தான் அந்த நுண்ணறிவை கொண்டு அருட்பெரும் ஜோதியை கண்டுக்கலாம்னு சொன்னார். அது எல்லாருக்கும் சாத்தியமா? சில பேருக்கு அந்த நுண்ணறிவை பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியமோ அறிவோ விவேகமோ இல்லாமல் இருக்கலாம். அப்படி உள்ளவங்களை அதனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து கைவிட்டுருவாரா? இல்லை. இங்கே என்ன சொல்கிறாரு? அது மாதிரி அந்த ஆற்றலும் அந்த விவேகமும் அந்த சாமர்த்தியம் இல்லாதவங்களையும் புறந்தள்ளி விடாமல் அவர்களையும் உனது அன்பர்களில் ஒருவராக சேர்த்து கொண்டு நீ இட்ட பணிகளை செய்யுமாறு அவர்களை பணித்து அந்த பணிகளின் செம்மையாக செய்வதன் மூலமாக அவர்களுக்கு இரவாத வரத்தை, அதாவது மரணமில்லா பெருவாழ்வை கொடுத்து ஒரு அன்னை மகிழ்கின்ற மகிழ்வை காட்டிலும் அதிகமாக மகிழ்ச்சியை கொள்கின்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்னு இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். அப்போ இதுக்கும் வந்து வள்ளல் பெருமான் தெளிவாக அருட்பால பதிவிடுறாரு. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். பலரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை முயற்சி செய்து அந்த அருளை பெற்றுக்கொண்டாலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானை தான் அவரிட்ட பணிகளை சிறப்பாக செய்யுமாறு இவருக்கு தான் ஆட்கொண்டு அந்த பணியை கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு 3 இடங்களில் வந்து பதிவு பண்ணுறார். அதை நான் படிக்கும்போது நம்மளுக்கு தெளிவாகும், வள்ளல் பெருமான் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் செல்ல பிள்ளை என்பது நம்மளுக்கு புரியும். அதே போல் நம்மளும் அந்த அருட்பெரும் ஜோதியின் செல்ல பிள்ளையாக மாறணும். அதை மாறுறதுக்கு நாமும் வள்ளல் பெருமான் எப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலே அந்த பக்தி, அந்த அன்பு, அந்த இதெல்லாம் வச்சுருந்தாரோ, எப்படி அவர் வந்து அந்த அவர் பயணித்த வழியிலே நம்மளும் பயணித்தோம்னா நாமும் அந்த வள்ளல் பெருமான் பெற்ற அந்த ஒப்பு உயர்வற்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்று பேரானந்தத்தில் வாழலாம் என்பது சர்வ நிச்சயம். இப்போ அந்த வரிகளை படிக்கிறேன் பாருங்களேன். உய் பிள்ளை பற்பலர் ஆவல் கொண்டே உலகத்து இருப்ப இங்கு எனை தன் ஏவல் செய் பிள்ளையாக்கிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. ரைட். நீ என் பிள்ளை ஆதலாலே இவ்வேலை புரிக என்றிட்டனம் மனதில் வேறு எண்ணற்க என்ற குருவே. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, என்னை நீ பாடுக, என்னோடு கலந்து ஆடுக, என்று எனக்கே பணியிட்டாய். ஸோ இந்த வரிகள் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் வள்ளல் பெருமானை ஆட்கொண்டு அந்த பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்யுமாறு பணித்திருக்கிறார் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, அந்த திருப்பள்ளி எழுச்சி அதில் வந்து முதல் பாடல்லையே வந்து சிறப்பாக பாடியிருக்கிறாரு. என்ன சொல்கிறார் பாருங்கள் இந்த பாடலில். அவர் அந்த ஞானத்தை பெற்றதுக்கு அப்புறமா, அதாவது உள்ளே வந்து பேரொளியாக அந்த அருட்பெரும் ஜோதியை அந்த கண்டதுக்கு அப்புறமா கடவுள்கிட்டயே வந்து ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. நான் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி பணிந்து நிற்கின்றேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு பணிவு அங்கே போடுறாரு பாருங்கள். அவ்வளோ அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வேணும். அவ்வளோ பெரிய ஒப்பற்ற அந்த ஞானத்தை பெற்றதுக்கப்புறம் அவர் எப்படி அந்த தயவே வடிவாக நின்று கடவுள்கிட்ட கேட்குறாரு, நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள் சர்க்குருவே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் வந்து வெறும் முத்தாய்ப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் இந்த மாதிரி அந்த வள்ளல் பெருமான் வச்சிருக்கிற அந்த தயவு, அன்பு, கருணை இதெல்லாம் நம்மளும் வருவித்துக்கிறணும். இதுதான் நம்மளை மேலேற்றும். இப்போ அந்த வரிகளை மட்டும் படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மிகவும் சிறப்பான பாடல் வருங்க. திருப்பள்ளி எழுச்சின்றதுக்கு முதல் பாடல், அதில் வரக்கூடிய முதல் பாடல். பொழுது விடிந்தது என் உள்ள மென் கமலம் பூத்தது. கமலம்னா உங்களுக்கு தெரியும், தாமரை. உள்ளம் வந்து உள்ள உள்ள சிற்சபைக்கு உள்ள உள்ள அந்த மொக்காக இருக்கிறது வந்து விரிஞ்சுதான், தாமரை விரிஞ்சுதான். பொன்னொழி பொங்கியது எங்கும். பொன்னொழி பொங்கியதுன்னா உள்ளே வந்து அந்த ஒளியா உடம்பு ஃபுல்லாக தான் சுத்த தேகம் சொல்கிறாங்கல்ல, அதுதான் சொல்கிறாரு. பொன்னொழி பொங்கியது எங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சர்க்குருவே அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதியை வந்து கேட்குறாரு. நான் என்ன வேலை செய்யணும்னு நீ எனக்கு ஆணையிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் அரிய சீர் அருட்பெரும் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.